கள்ளக்காதலியுடன் கள்ளக்காதலன் தப்பி ஓட்டம். அந்த ஓட்டம் எந்த ஓட்டம்னே தெரியல. கிடுக்கி பிடி. கள்ளக்காதலியுடன் கள்ளக்காதலனை அவருடைய முன்னாள் கணவர் கிடுக்கி பிடி பத்திரிக்கை. இன்னைக்கு இந்த பத்திரிகையை தானே வாசிக்கிட்டு இருக்கேன். அவங்க உட்காந்துருக்கிறது எதை காட்டுதுன்னா, எப்போ முடிப்ப அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. எங்கள் மேத்தா ஐயாவை பார்க்கும் பொழுது நீங்கள் எப்போ முடிப்பீங்க? இன்னைக்கு நம்ம பிள்ளைய பேசுகிற தமிழும் ஆங்கிலத்தையும் பார்த்தா ஒன்று ஆங்கிலத்தையாவது ஒழுங்காக பேசணும். யா ஈட்டியா ட்ரிங்கியா கம்யா கோயா யா இங்கிலீஷ் ஒன்று கற்று வச்சுருக்காங்க. ஃபோனை எடுத்தா ஓகேயா கம்யா வாட்டியா வேரியா அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் இங்கிலீஷ்காரன் இதை கேட்டான்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு grammar, active voice, passive voice, direct speech, indirect speech எல்லாம் எழுதி வச்சான். ஒரே வார்த்தையில் இங்கிலீஷ் பேசுகிறாங்களே, வாட்டியா கம்மியா வேரியா கோயா சிட்டியா ஸ்டாண்டியா ஸ்லீப்பியா அப்படின்ட்டு இப்படி ஒரு இங்கிலீஷ். அது இப்போ இந்த மொபைலில் இந்த எஸ்எம்எஸ் அனுப்புதுங்க பாருங்க, சாப்பிட்டியா, SAPTIA சாப்பிட்டியா. அதுக்கு பதில் சாப்பிட்டேன், SAPITANE. இதை பார்த்துட்டு இந்த தமிழை எப்படா நம்ம வளர்க்குறது? ஆங்கிலத்தையும் கெடுத்து தமிழையும் கெடுத்து இப்படி ஒரு குரூப் ஓடிக்கிட்டு இருக்கே. MS Viswanathan பாட்டோடு ஆரம்பிக்கும். தாய் நிலம் தந்த வரம் தாவரம், அது தழைக்க தழைக்க மகிழ்வார்கள் யாவரும். தன்னானே தானே நன்னே தனனே தனனே நே நே. வயலை காண்ட் ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம very often we have to check it up. So cultivation எவ்வளோ ப்ராப்பராக இருந்தாலும் இரிகேஷன் கொஞ்சம் புவராக இருக்கும். So we have to inculcate some new methods to the விவசாயிங்க. இந்த நியூ மெத்தட்ஸை விவசாயிங்களுக்கு இன்கல்கேட் பண்ணணும்னா we have to educate so many methods to the விவசாயி. இந்த விவசாயிகளுக்கு நியூ மெத்தட்ஸை இன்கல்கேட் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய ப்ரொசீஜர்லாம் இப்போ தயார் நிலையில் வச்சுருக்கோம். இது எந்த விவசாயிக்கா புரியும்? இது புரிஞ்சிருந்தா அவன் லண்டனில் படிக்க போயிருப்பானே. அவன் எதுக்கியா இங்கே வந்து நாற்று நட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒரு தொலைக்காட்சியில் யாருக்காக பேசுகிறோங்கிறது தெரியாமல் உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்களே, இது எப்படி தமிழை வளர்க்கும் அப்படின்னு யார் இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
ஆனால் இதழ்கள் இன்னைக்கு பத்திரிகைகள் என்ன நிலைமையில இருக்கு? ஒரு காலத்தில் முரசொலி மாதிரியா, தென்றல் மாதிரி, குயில் மாதிரி, மன்றம் மாதிரி, விடுதலை மாதிரி, குடியரசு மாதிரி, திராவிட நாடு மாதிரியா இன்னைக்கு பத்திரிக்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டு பஸ்ஸில் ஒருத்தன் உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்து படிக்கிறான். அவன் உட்காந்துருக்கான், முதல் சீட்டில் உட்காந்துருக்கான், பேப்பரை வாசிக்கிறான். வேகமாக சென்று கொண்டிருந்த ஒரு பேருந்து ஒரு புளிய மரத்தில் மோதியதால் முன் சீட்டில் அமர்ந்திருந்த முனியாண்டி அதே இடத்தில் இறந்து போனார். பார்க்குறேன், இவன் முன் சீட்டில் தான் உட்காந்துருக்கான். நேரம் சரியில்லை போல இருக்கு மாப்பிள்ள, எந்திரிச்சு சென்டரில் போய் உட்காந்துருவோம்டான்ட்டு நடுவில் இருக்க சீட்டில் உட்காந்துருக்கேன். திரும்ப பேப்பர் எடுத்து ரெண்டாவது பக்கத்தை பரட்டுறேன். நின்று கொண்டிருந்த நகர பேருந்தின் மீது ஒரு லாரி நடுப்பகுதியில் மோதி நடு சீட்டில் அமர்ந்திருந்த பிச்சாண்டி அதே இடத்தில் துடி துடித்து செத்து போனான். பார்த்தான், என்னடா எங்கன உட்காந்தாலும் இது மாதிரி மேட்ரா வந்துகிட்டு இருக்கு, கடைசி சீட்டில் போய் உட்காந்துருவோம்டான்ட்டு லாஸ்ட் சீட்டில் போய் உட்காந்து பேப்பரே படிக்க வேணாம், வெறும் டெத்தாக வருதுன்ட்டு கொஞ்ச நேரம் பேப்பர் பார்க்காம உட்காந்துருக்கலாம்னா பக்கத்தில் ஒருத்தன் பேப்பரை ஓப்பன் பண்ணிட்டான். அந்த பேப்பரை பார்த்தா நின்று கொண்டிருந்த விரைவு பேருந்தின் மீது பின்பகுதியில் வந்த இன்னொரு பேருந்து பின்பகுதியில் மோதி பின் சீட்டில் இருந்த 6 பேரும் கருமாதிக்கு எலும்பு கூட கிடைக்காமல் இறந்து போனார்கள். பார்த்தான், பஸ்ஸிலேயே போக வேணாம்டா அப்படின்ட்டு இறங்கி நடந்து போயிட்டு இருந்தான். நடந்து போய் போலாம்டா நிம்மதியாக நம்ம ஊருக்குன்ட்டு நடந்து போயிட்டு இருக்கவன ஒரு காரில் அடிபட்டு செத்துட்டான். அவன் இறக்கணும்னு அன்னைக்கு தலையில் எழுதியிருக்கு. ஆனால் இந்த பத்திரிக்கை அவனை ஒரு இடத்துல உட்கார விட்டுச்சா பார்த்தீங்களா? பத்திரிகையில் பூரா இந்த மாதிரி செய்தியாக தான் வருது. கள்ளக்காதலியுடன் கள்ளக்காதலன் தப்பி ஓட்டம். அந்த ஓட்டம் எந்த ஓட்டம்னே தெரியல. கிடுக்கி பிடி, கள்ளக்காதலியுடன் கள்ளக்காதலனை அவருடைய முன்னாள் கணவர் கிடுக்கி பிடி பத்திரிக்கை. இன்னைக்கு இந்த பத்திரிகையை தானே வாசிக்கிட்டு இருக்கான். இதுல என்ன தமிழை வளர்க்குதுன்னு. ஆனா ஐயா சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற பத்திரிகையிலேயே நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு வார இதழில் தான் எழுதியிருந்தாங்க, தமிழ்தாய் வாழ்த்து உருவான வரலாறு அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்கார். தமிழ்தாய் வாழ்த்து உருவாக்கணும்னு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய கீதம் இருக்கு, தமிழ் தாய்க்குன்னு ஒரு பாட்டை உருவாக்கணும்னு சொல்லி பல பாடல்களை தேர்வு செய்து அவர் இறுதியாக தேர்வு செய்த பாட்டு மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை எழுதிய நீராரும் கடலுடுத்தங்கிற பாட்டு. அந்த பாட்டை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன்ட்ட கொடுத்து இதுக்கு மியூசிக் போடுங்க, அவர் நல்லா எல்லாரும் பாடுற மாதிரி டியூன் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு டியூன் போட்டார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெளிலொழுகம் சீராரும் வதனமதில் திகழ்பரத கண்டமிதில். வந்து கலைஞர்கிட்ட பாடி காமிச்சா, இது என்னையா வேற ஏதோ டான்ஸுக்கு போட்ட பாட்டு மாதிரி இருக்கு, எல்லாரும் பாடுற மாதிரி ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்து அந்த ராகத்துல போடுங்க அப்படின்னு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் எல்லாருக்கும் இனிமையா பாடுற ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்தார். அதுதான் மோகன ராகம். அந்த மோகன ராகத்துக்கு இருக்கிற சொரங்கள் வந்து எல்லாராலையும் எளிமையாக பாடப்படுகின்ற மேஜர் கார்ட்ஸ் உள்ள சொரம். சரி க பத ச சாத ப க ரே ச, எளிமையா பாடுற ராகம். இந்த ராகத்துல வந்த பாடல்கள் சினிமா பாட்டு சொன்னோம்னா உங்களுக்கு அந்த பாட்டு எவ்வளவு மோகன ராகம் எவ்வளவு எளிமையானதுன்னு தெரியும். கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம், மோகன ராகம். தேன்மல்லி பூவே, மோகன ராகம். கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண் வரைந்த ஓவியமோ, மோகன ராகம். மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். இப்படி ஒரு எளிமையான ராகத்தை தேர்ந்தெடுத்து இந்த ராகத்துல அந்த பாட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் மோகன ராகத்துல அந்த பாட்டை போட்டு அந்த பாட்டை தமிழ்தாய் வாழ்த்தாக மாற்றி அதை தமிழ்நாட்டு பாடலாக வடிவெடுத்து இன்னைக்கு அந்த பாடல் பாடப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டாலும் தமிழ்தாய்க்காக எழுந்து நிற்க வைத்த பெருமை அந்த தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்த செய்தி ஒரு பத்திரிகையில நான் வாசித்த பிறகுதான் எனக்கே தெரிஞ்சது. இது மாதிரி அரிய செய்திகள், தமிழ் செய்திகளை இன்னைக்கு பத்திரிகைகள் தருவதால் தான் இன்னைக்கு இதழ்கள் தமிழை வளர்த்து கொண்டிருக்கின்றன. ஐயா ராஜமூர்த்தி பேசினார். திரைப்படத்துக்கு அடே அப்பா எத்தனை எடுத்துக்காட்டுகள் சொல்றது. திரைப்படத்தில் பேசப்பட்ட வசனங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி இருந்தாருன்னு நம்மளுக்கு யாருக்காவது தெரியுமா? சிவாஜி கணேசன் ஒரு நடிகர் நடிக்காட்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படித்தான் வசனம் பேசியிருப்பாரு நமக்கே தெரிஞ்சிருக்காரு. திருவிளையாடல் படத்துல சிவபெருமானாவே மாறி வந்து அப்படியே நடிப்பார்.
அந்த படத்துல பாத்தீங்கன்னா நக்கீரனுக்கும் அவருக்கும் ஏற்படக்கூடிய அந்த விவாதத்தை சிவாஜி கணேசன் ரொம்ப அருமையா நடத்தியிருப்பார். அதுல நக்கீரனோட பேசும் பொழுது, பங்கம் புழுதிபட அறவாளை நெய் பூசி பங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரன் அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். உண்மையிலே சிவபெருமான் இவ்வளவு அருமையா தமிழ் பேசியிருப்பாரான்ட்டு நமக்கே சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு சிவாஜி கணேசன் பேசி அதுக்கு பதிலா நக்கீரன் சொல்லுவார், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா நன்றாக என்னை பார், நான் எழுதிய பாடல் குற்றமா? அப்பை நக்கீரன் விடமாட்டார். நீரே முக்கன் முதல்வனும் ஆகுக, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு வந்திருப்பது கடவுள் என்று தெரிந்திருந்தும் தமிழுக்கு இழுக்கு நேர்ந்தால் ஒரு புலவன் அதை எதிர்த்து சொல்லுவான் என்ற கருத்தை வலியுறுத்தி அந்த கருத்தை ஒரு திரைப்படத்தின் மூலம் கொண்டு வந்தது திருவிளையாடல் என்ற திரைப்படம் இல்லையா? அதனால திரைப்படம்னு அருமையா யாரு இனியவன் சொல்லிட்டு வந்தார். இந்த மூணுல எது தமிழ் வளர்ச்சிக்கு அதிகம் துணை புரிகிறது? இதழ்கள். அது திரைப்படம், தொலைக்காட்சி எல்லாத்துக்கும் முன்னாடியே தோன்றிவிட்டது. ஆனா அந்த இதழ்களை படிப்பவர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும்தான் ஒரு பத்திரிகையை படிச்சு தமிழை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். தொலைக்காட்சிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, ஒரு கருவி. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு மதத்துக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஒரு ஜாதிக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு. நினைத்தவர்கள் எல்லாம் தொலைக்காட்சி சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 250 சேனல் அடங்கிய ஒரு பெட்டியா இன்னைக்கு அந்த தொலைக்காட்சி காட்சி அளிக்குது. அதனால அந்தந்த விருப்பம் உள்ளவர்கள் அவங்கவுங்க சேனலை இன்னைக்கு எடுத்து பார்க்கிற மாதிரி இன்னைக்கு தொலைக்காட்சி அமைஞ்சிருக்கு. ஆனால் திரைப்படம் என்பது எழுத படிக்க தெரியாதவர்களும் பாமரர்களும் ரசித்து பார்க்கின்ற ஒரு அற்புதமான கலை எதுன்னா அது திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தில் வந்த வசனங்கள், பாரதியாரின் பாடல்கள், பாரதிதாசனின் பாடல்கள், கவிஞர் சுரதாவின் பாடல்கள், இதெல்லாம் அந்த திரைப்படத்தில் வந்த பிறகுதான் மக்களுக்கே மிக அருமையாக இது எளிமையாக மக்களுக்கு போச்சு. ஓர் இரவுங்கிற படத்துல துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, பாரதிதாசன் பாட்டை அன்னைக்கு சினிமாவில் கொண்டு வந்தாங்க. சுட்டும் விழி சுடர் தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ அப்படிங்கிற பாரதியார் பாட்டை திரைப்படத்துக்குள்ள கொண்டு வந்த பிறகுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. காற்று வெளியிடை கண்ணம்மா நின் காதலை எண்ணி கழிக்கின்றேன் அப்படிங்கிற பாட்டை கப்பலோட்டிய தமிழன்ல கொண்டு வந்த பிறகு பாரதியின் பாட்டை எல்லோரும் உணர்ந்தார். சித்திர சோலைகளை உண்மை நன்கு திருத்த இப்பாரினிலே அப்படிங்கிற பாரதிதாசன் பாட்டை எம்ஜிஆருடைய அந்த படத்துல ரொம்ப அழகாக கொண்டு வந்து பாரதிதாசன் பாட்டை கொண்டு வந்தாங்க. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவேங்கிற அந்த பாரதியாருடைய பாடல், பாரதியார் இப்படி ஒரு பாட்டை எழுதியிருக்காரா அப்படின்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு இருந்த அந்த பாடலை கல்யாணி ராகத்தில் இசைஞானி இளையராஜா இசையமைத்து அந்த பாடல் வந்த பிறகுதான் மிக அருமையாக திரைப்படத்தில் அந்த பாடல் நமக்கு தெரிய வந்தது. அதனால படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லோரும் ரசித்து பார்க்கக்கூடிய திரைப்படம் என்ற ஒரு கலை தான் தமிழ் வளர்ச்சிக்கு ஆரம்பத்திலிருந்து துணை புரிந்து கொண்டிருக்கிறது இதழ்கள் தொலைக்காட்சியை விட. காரணம், கர்ணன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல இறுதியாக தனுஷ் ஒரு வசனம் சொல்லுவார். அவருடைய மகன் சிதம்பரத்தை பார்த்துட்டு, சிதம்பரம், டேய் சிதம்பரம், நமக்கு எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் அதை நம்மள்ட்ட இருந்து பிடிங்கிருவாங்கடா. நம்மள்ட்ட இருந்து பறிக்க முடியாத ஒரு சொத்து எதுன்னா அது படிப்பு தாண்டா சிதம்பரம். அதனால சொத்து சுகத்தை விட வீரத்தை விட போய் படிடா, படிப்பு தாண்டா உனக்கு மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லி அந்த படத்துல கடைசியாக சொல்லப்பட்ட அந்த வசனம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற செய்தியை சொன்னது. அதனால இதழ்கள், தொலைக்காட்சி, திரைப்படம் இந்த மூன்றில் படிக்காத பாமர மக்கள் கூட எளிமையாக புரிய வைத்து தமிழை வளர்த்த பெருமை இதழ்களை விட தொலைக்காட்சியை விட திரைப்படங்களுக்கே அதிக வலிமையுடன் தமிழை வளர்த்தன வளர்த்தன என்று தீர்ப்பாக சொல்லி இந்த அருமையான தமிழ் வளர்ச்சி நாளை மிக சிறப்பாக நடத்திய தமிழ் வளர்ச்சி துறைக்கும் SIET மகளிர் கலைக்கல்லூரி நிறுவனத்தாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.